வணக்கம். ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் பாடறிந்து ஒழுகுதல் இயல் ஒன்றில் தமிழர் பெருவிழா இப்பாடத்திற்கான ஒரு மதிப்பெண் பயிற்சி பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுவதில் கதிர் முற்றியதும் டேஸ் செய்வர் எனது அறுவடை. விழா காலங்களில் வீட்டின் வாயிலில் மாவிலையால் டேஸ் கட்டுவர் தோரணம். பொங்கல் கூட்டல் அன்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பொங்கல் என்று. போகிப் பண்டிகை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது போகி கூட்டல் பண்டிகை. பழையன கழிதலும் டேஸ் புகுதலும். அப்ப என்ன வரும்? புதியன. பச்சை பசில் என்ற வயலை காண இன்பம் தரும், பட்டுப்போன மரத்தை காண துன்பம் தரும். அதற்கடுத்து தொடரில் அமைத்து எழுதுக அப்படின்னு இருக்கு. சொற்றொடரில் அமைத்தல். பொங்கலுக்கு வந்து தை மாதத்தின் முதல் நாள் பொங்கல் திருநாளாகும். அதற்கடுத்து செல்வம். மாடி என்னும் சொல்லுக்கு செல்வம் என்னும் பொருள் உண்டு. அதற்கடுத்து பண்பாடு என்பது இயற்கையை கடவுளாக வணங்குதல் தமிழர் பண்பாடு ஆகும். நன்றி.